ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு சிறப்பு பதிவு, ரிஷப லக்னத்திற்கான பதிவு. ரெண்டாம் இடத்தில் இருக்கிற குரு ராகுனுடைய நட்சத்திரத்திற்கு மாறுகிறார். ஜூன் மாதம் பதினாலாம் தேதி முதல் ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் இந்த ராகுனுடைய நட்சத்திரத்தில் இருக்கும்போது பத்தாம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் கும்பராசியில் ராகு குருவனுடைய நட்சத்திரத்தில் இருந்துக்கிட்டு இருக்கார். அதனால் இந்த ரெண்டு பேருக்கும் இடையில் ரெண்டாம் இடத்துக்கும் பத்தாம் இடத்துக்கும் சார பரிவர்த்தனை நடக்குது. திடீர் யோகங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. யாருக்கெல்லாம் குரு திசையோ ராகு திசையோ நடக்குதோ கண்டிப்பாக நீங்கள் அனுபவிக்கலாம். பணம் போட்டு பணம் பண்ணுறது, தொழில் ரீதியாக நம்ம சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகிறது, மிகப்பெரிய அளவில் புதுசாக தொழில் ஆரம்பித்து வளர்ச்சி காண்றது அத்தனைக்குமே சிறப்பை கொடுக்கும். அதாவது இது நம்ம ஜனன ஜாதகத்தில் இந்த குருவும் ராகுவும் ரெண்டாறு பத்து தொடர்பில் இருந்தால் மிக அக்யூரஸியாக நடக்கும். நம்ம ஜனன ஜாதகத்தை பாஸ்கரா அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தில் கணிச்சு பார்க்கும்போது ரெண்டாம் இடம், ஆறாம் இடம், பத்தாம் இடம் இந்த மூன்று பாவங்களில் ராகு ரெண்டு ஆறு பத்து அல்லது ரெண்டு ஆறு அல்லது குரு ரெண்டு ஆறு பத்து இப்படி எதில் வேணால் ஒன்று ஒரு கிரகம் ரெண்டோ ஒரு கிரகம் ஆறு ஒரு கிரகம் பத்து இப்படி மாறி கூட இருந்தாலும் இந்த தொழில் பாவங்களை தொடர்பு கொண்டிருக்கிற குருவும் ராகுவும் நமக்கு பணத்தை தந்துடுவாங்க, தொழிலை முன்னேற்றிடுவாங்க. வேலையில் இருக்கவங்களுக்கு பதவி, பொறுப்பு, ப்ரமோஷன் நிச்சயமாக உண்டு. அப்போ இந்த காலகட்டத்தில் ஜூன் பதினாலு முதல் நமக்கு வந்து ஆகஸ்ட் பன்னிரெண்டு வரை இந்த காலகட்டத்தில் இது நிச்சயம் நடக்கும் தீரும். ஆனால் ஒருவேளை உங்கள் ஜனன ஜாதகத்தில் உங்கள் ஜனன ஜாதகத்தின்படி பாஸ்கர அஸ்ட்ராலஜியில் கணிச்சு பார்க்கும்போது ராகுவோ குருவோ யாரோ ஒருத்தர் கூட எட்டாம் பாவ பன்னெண்டாம் பாவ உபநட்சத்திரமாக வந்திருந்தால், அந்த பாவ தொடர்புகளிலே இருந்தால் இதில் தொழிலில் சிக்கலை ஏற்படுத்திடும், அப்படியே ரிவர்ஸ் பண்ணிடும். ஏன்னா ராகுவை பொறுத்த வரைக்கும் குருவை போல் வேலை செய்கிறவர் தான். ஆனால் அவர் கெட்டவராக இருந்தால் அவர்களுடைய பாதிப்பு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ பத்தாம் இடம் அப்படிங்கிறதுல தான் ராகுனுடைய நட்சத்திரமே இருக்குது. ரெண்டாம் இடத்துலையும் ஆறாம் இடத்துலையும் பத்தாம் இடத்துலையும் தான் ராகுனுடைய நட்சத்திரமும் இருக்குது, குருவனுடைய நட்சத்திரமும் இருக்குது. அப்படிப்பட்ட பொசிஷனில் இந்த குரு ராகு அந்த இடத்துக்கே வர்றது வந்து சிறப்பு தான். ஆனால் இன்னும் அவங்கவுங்க நட்சத்திரத்தை தொடுறதுக்கு முன்னாடி இந்த ரெண்டு பேர் நட்சத்திரத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் சார பரிவர்த்தனை வாங்கி இருக்கிறதுங்கிறதும் ஒரு யோகம்தான்.
ஆனால் எட்டு பன்னெண்டு தொடர்பு இல்லாமல் இருந்தால் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் நடக்கும். இப்போ வேறு பாவங்கள், மூணாம் பாவம், அஞ்சாம் பாவம், ஏழாம் பாவம், ஒன்பதாம் பாவம், பதினொன்றாம் பாவம், இதிலெல்லாம் தொடர்பு வரும்போது இந்த அஞ்சு ஒன்பது வரக்கூடாது. அஞ்சாம் பாவம் ஒன்பதாம் பாவம் அப்படின்னு வந்தால் வேலைக்கு பிரச்சனை. திடீர்னு வேலையை விட்டு நிறுத்துறது அல்லது தொழிலை வந்து திடீர்னு க்ளோஸ் பண்ணுறது, இதெல்லாம் அஞ்சு ஒன்பதுக்கு பிரச்சனை. அதையும் கொஞ்சம் பார்த்துக்கணும். இதெல்லாம் யாருக்கு பொருந்தும்? எல்லாருக்குமே பொருந்தாது. யாருக்கெல்லாம் குரு திசை புத்தி ராகு திசை புத்தி நடக்கிறவங்களுக்கு தான் நான் சொல்கிறேன். அந்தரம் கூட எடுத்துக்கலாம். அப்போ இந்த கணக்கை பார்த்துட்டு நம்ம அந்த திசா புத்தி நடக்கும்போது நாம் எவ்வளோ தூரம் ஈடுபடுறோமோ அவ்வளோ தூரம் நம்ம வந்து பணம் சம்பாதிச்சிக்கலாம். அதே மாதிரி தான் ஒரு பெரிய புகழை அடைஞ்சிக்கலாம். ஏன்னா நம்ம ராகுகேது பயிற்சி பலன்கள்லையும் குரு பயிற்சி பலன்கள்லையும் தனித்தனியாக இதை பற்றி விளக்கியிருக்கேன். ஏன்னா அவங்கவுங்க ஸ்தானத்துக்கு வர்றதுனால நம்ம ஜனன ஜாதகப்படி யாருக்கெல்லாம் இந்த ரெண்டு பேரினுடைய திசா புத்தி அந்தரம் நடக்குதோ மிகப்பெரிய நன்மைகள் அடைவார்கள் என்பதை சொல்லியிருக்கேன். பட் இந்த டைமு இந்த ஆகஸ்ட் பன்னிரெண்டு வரைக்கும் நம்ம என்ன கவனம் செலுத்தணும் அப்படின்னா, நம்ம ஜனன ஜாதகப்படி இந்த ரெண்டு கிரகங்களில் யாராவது ஒருத்தர் எட்டு பன்னெண்டு தொடர்பு இல்லாமல் இருக்காங்களான்னு பார்த்துக்கோங்க. நமக்கு தான் நல்லா இருக்கே பயிற்சி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பாட்டுக்கு யூகா வியாபாரத்திலேருந்து எல்லாத்துலேயும் பணம் போட்டு மிகப்பெரிய அளவில் எக்ஸ்பேன்ஷன் பண்ணி பெரிய திட்டங்களை வகுத்துக்கிட்டு பெருசாக டெவலப் பண்ண போகும்போது என்ன ஆகும்னா, இந்த எட்டு பன்னெண்டு தொடர்பு திடீர்னு கடுமையான நஷ்ட விரயங்களை பண்ணி கொடுத்துரும். எட்டாம் இடம் அப்படின்னாலே நம்ம கைப்பொருளை அடுத்தவங்ககிட்ட மாட்டிக்கிறதுன்னு அர்த்தம். பன்னெண்டாம் இடம் அப்படின்னா மூலதனம் போட போட போட்டுக்கிட்டே இருக்குன்னு அர்த்தம், கைக்கு திரும்ப வராது. இந்த ரெண்டு கான்செப்டில் மட்டும் ஜாக்கிரதையாக இருந்துட்டிங்கன்னா ரிஷப லக்னத்திற்கு இது பொன்னான பொற்காலம்தான். அது யாருக்கெல்லாம் குரு ராகு திசாபுத்தி அந்தர சூட்சமத்தில் இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கும். இல்லை எனக்கு வேறு திசை நடக்குது அப்படின்னா இதை பற்றி கவலைப்பட வேண்டாம். ஏதோ ஒரு வேறு திசையில் இந்த குருவினுடைய புத்தியோ ராகுனுடைய பத் புத்தியோ அந்தரம் அப்படிங்கிறது ஒரு மூணு மாதம் கூட வரும். அந்த மாதிரி அந்தரத்துலேயோ இருந்தாலும் கூட இதை அனுபவிக்கலாம். அப்படி இல்லாதவங்க அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். ஏன்னா கோச்சாரம் என்பது நமக்கு திசாபுத்தியோடு இணைந்து தான் பார்க்கப்பட வேண்டியது. அதே மாதிரி இன்னும் நிறைய பேர் லக்னமாக ராசியான்னு கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஏன் லக்னத்தை வந்து டிஸ்பிளே பண்ணுறீங்க, ஏன் வந்து ராசி அப்படின்னு இப்போ போடுறீங்க, அல்லது லக்னம்னு போடலாமே, இப்படியெல்லாம் எனக்கு கமெண்ட்ஸ் வருது. இப்போ உங்களுக்கு வந்து நான் நம்மளுடைய சிஸ்டத்தில் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்குமே புரியும்.
சந்திரன் என்பது நிலையானதல்ல, நகரக்கூடியது, ராசி பலனை பார்க்க தேவையில்லைன்னு நீங்கள் பார்த்து பழகிட்டீங்க. அதனால் நீங்கள் கேட்குறீங்க. ராசி பலன்னு பார்க்கணுங்கிற அவசியம் இல்லைங்கிறதுனால நாம் வந்து எல்லாமே லக்ன அடிப்படைங்கிறதுனால அதை போட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனாலும் இன்னியும் வந்து நீங்கள் மாறணும் அப்படின்னா, ராசி பலன் பார்க்குறவங்கெல்லாம் மாறணும் அப்படின்னா அதுக்கு இது வந்து இந்த சிஸ்டத்துக்கு வந்து நீங்கள் கேட்க கேட்கத்தான் அது அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இப்போ நீங்கள் ரிஷப லக்னம் அப்படின்னா, இப்போ ஒரு ராசியில் இருக்கீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் பரணி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த சுக்கிர திசையும் சூரிய திசை ஒரு ரெண்டு வருஷம் நடக்கிற வரைக்கும் தான் உங்களுக்கு மேஷராசியில் சந்திரன் இருப்பார். அதுக்கப்புறம் உங்களுக்கு ரிஷபராசிக்குள்ளே வந்துடுவார். இப்படியே ஒரு மூணு ராசியை நம்ம ஆயுள் காலத்தில் சந்திரன் நகர்ந்து கடந்து போகிறார். அந்த உணர்வு இல்லாமல் நாம் வந்து பிறந்த நட்சத்திரம் பிறந்த ராசியை வச்சு பலன் பார்க்குற முறைகள் அட்வான்ஸ்டு அஸ்ட்ராலஜியில் மாற்றப்பட்டுள்ளதுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இனிமேலும் இந்த கேள்வியை கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. அதனால் நீங்கள் வந்து நம்ம போடுற பதிவுகள் எல்லாமே லக்னத்திற்கு தான், பன்னெண்டு லக்னத்துக்கும் எப்போவுமே போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். அதனால் ஒவ்வொரு பதிவையும் எந்த பதிவாக இருந்தாலும், அது எந்த கிரக பயிற்சியாக இருந்தாலும், அது இந்த சிஸ்டத்தின்படி நமக்கு பன்னெண்டு லக்ன ரீதியாக பார்க்கணுங்கிறது தான். அதெல்லாமல் பெயர்ச்சி பலன் சொல்லணுங்கிறது எதுக்காகன்னா நம்ம பாவங்களை பற்றி புரிஞ்சுக்கிறதுக்காகத்தான். பெயர்ச்சி பலனில் வந்து அக்யூரஸிங்கிறது நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா உங்களுக்கு கூட்டு விளைவுகள், தனித்த விளைவுகள் அப்படின்னு பன்னெண்டு பாவத்துக்கும் மிங்கிளாகி நம்மளுக்குன்னு ஒரு ஜாதகம் தனியாக ஒரு ரிசல்ட்டை வச்சுருக்கோம். அந்த ரிசல்ட்டோட பொருத்தி பார்க்குறதுக்கு இதையெல்லாம் வந்து ஒரு பயிற்சி எடுத்துக்கலாம். நீங்கள் இப்போ நம்ம ரெண்டு ஆறு பத்து தொழில் ஸ்தானம் அப்படின்னு திருப்பி திருப்பி கேட்க கேட்கத்தான் உங்களுக்கு வந்து அந்த ஜோதிட புரிதல் உண்டாகும். அந்த ஜோதிட புரிதல் உண்டானதான் நீங்கள் முடிவெடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நீங்கள் இன்னொருத்தர்கிட்ட போய் ஜோதிடம் பார்த்தாலும் அதை பற்றிய ஒரு கேள்வி கேட்குறதுக்கும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதனால் மிகப்பெரிய ஒரு நல்ல பரிவர்த்தனை யோகம், நட்சத்திர பரிவர்த்தனை யோகம் இருந்தாலும் உங்கள் ஜனன ஜாதகத்தில் குரு ராகுனுடைய கேரக்டர் என்னன்னு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம ஆகஸ்ட்டு பன்னெண்டாம் தேதிக்கு அப்புறம் குரு வந்து குரு நட்சத்திரத்துக்கே வந்துடுவார். அப்போ என்ன ஆகும், ரெண்டு பேரும் ஒரே நட்சத்திரத்தின் மூலமாக, குருவின் நட்சத்திரம் மூலமாக இணைவாங்க. அந்த பதிவை பின்னால் பார்ப்போம்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.